ஒன்பதாம் ஆண்டு அந்தக கவியின் துவக்க விழாவிற்கு என்னை அழைத்து நூலறிமுகம் செய்ய பணித்த பாண்டியராஜன் சார் அவர்களுக்கும் அந்தகக்கவி அமைப்பாளர்களுக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சுவஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நூல் அறிமுகம் பகுதியில் நாம் பார்க்க உள்ள புத்தகம் ரகுராம் ராஜன் RBI கவர்னராக இருந்தவர், ரோஹித் லம்பா அவர் ஒரு பொருளாதார நிபுணர், அவர் லாஸ் ஏஞ்சல்ஸில் பேராசிரியராக, பொருளாதார பேராசிரியராக பணியாற்றி வருகின்றவர். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து எழுதிய பிரேக்கிங் the mould அப்படிங்கிற ஆங்கிலத்தில் அப்படிங்கிற தலைப்பில் ஆங்கிலத்தில் எழுதிய புத்தகம். இதை குமாரசாமி என்பவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். பழைய வார்ப்புகளை உடைத்தெறிவோம். இந்த புத்தகம் ஆங்கில வடிவிலும் தமிழ் வடிவிலும் கிண்டலில் கிடைக்கிறது. விரும்புபவர்கள் வாங்கி படிக்கலாம். ஒரு மனிதனின் முன்னேற்றத்தை பற்றி பேசுகிற புத்தகம் தன்னம்பிக்கை புத்தகம் என்று சொல்கின்றோம். நாட்டின் முன்னேற்றம், இந்திய நாட்டின் முன்னேற்றத்தை பற்றி அரிய பல தகவல்களை சொல்லி நாடு செல்லும் திசைகளை, எந்த திசையில் சென்றால் சரியாக இருக்கும், அது எப்படி, அது ஆதாரப்பூர்வமாக பல சம்பவங்களை, பல நிகழ்வுகளை எடுத்து சொல்லியிருக்கின்றது இந்த புத்தகம். இந்தியா நாற்சந்தியில் நின்று கொண்டிருக்கிறது, எந்த திசையில் செல்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான திசையில் செல்லவில்லை அப்படிங்கிறதையும் பல இடங்கள்ல சில விடயங்கள்ல அரசாங்கம் மிக சரியான பாதையில் செல்கிறது, சரியான விஷயங்களை செய்கிறது. ஆனாலும் கூட பலவற்றில் கோட்டை விட்டிருக்கிறது, தவற விட்டிருக்கிறது என்பதை இந்த புத்தகத்தில் தெல்ல தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். அதாவது நாடு முன்னேற வேண்டும் என்றால் மக்கள் வளம் பெற வேண்டும், மக்கள் நலமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாடு முன்னேற முடியும். மக்கள் நலமாக அறிவாளிகளாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை கட்டமைப்புகள் வலிமைப்படுத்தப்பட வேண்டும், பலப்படுத்தப்பட வேண்டும். இந்தியா சுதந்திரம் பெற்று 80 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கு முன்பாகவே ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எல்லாம் தொழில் புரட்சி, விவசாய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி, தொழில் புரட்சி, ரஷ்ய புரட்சி இதெல்லாம் பெற்று நாடுகள் எல்லாம் தங்களுடைய நாடுகளை செழிப்புற செய்துவிட்டன. ஆனால் இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது விடுதலைக்கு இந்தியா என்ற வடிவமே இந்திய விடுதலைக்கு அப்புறம், விடுதலைக்கு பின்புதான் உருவானது. ஆக இந்தியா பலம் பெற வேண்டும் என்றால் அதற்கான பாதை சரியானதாக இருக்க வேண்டும். இந்தியாவில் எது ஒன்று சரியாக இருக்கிறதோ அதற்கு மாறான ஒன்றும் மிக சரியாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்கள், அறிவியல் கழகம், கல்லூரிகள் இருக்கின்றது மாதிரியே அதற்கு நேரொன்றாகவும் பல கல்லூரிகள் சரியில்லாமலும் தரம் இல்லாமலும் பல பல்கலைக்கழகங்கள் வெறுமனே கட்டமைப்புகளை மட்டுமே, அதாவது கட்டிட பிரம்மாண்டங்களை மட்டுமே கொண்டு தரமான கல்வியை தராமல் இருக்கின்ற நிறுவனங்களும் இந்த நாட்டில் இருக்கின்றன. மிக சிறந்த அறிஞர்கள் இருப்பது போலவே அறிவில்லாத என்பதை விட சிறந்த அறிஞர்கள், நிபுணர்கள், சிறந்த கலைஞர்கள் இருப்பது போன்றே மூட நம்பிக்கைகளும் நாட்டில் மலிந்து அறிவை மழுங்க செய்கிற வேலையும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாடு முன்னேறுவதற்கான தடைக்கல்லாக இவைகள் எல்லாம் இருக்கின்றன. அறிவு சொத்தை உருவாக்க வேண்டும். அறிவின் பயப்பட்டு நாம் சிந்திக்க வேண்டும். அறிவு சொத்துக்களை உருவாக்க வேண்டும். ஆராய்ச்சிகளை மேம்படுத்த வேண்டும். நாம் தொழில் புரட்சியை தொலைவில் இருந்துதான் பார்த்தோம். ஏனென்றால் அப்பொழுது பிரிட்டிஷ் இந்தியாவாக இருந்தது. அதை கடந்து நம்மை கடந்து சென்று விட்டது. இன்று பல நாடுகள் நம்மை விட பலம் பொருந்திய நாடுகளாக இராணுவ ரீதியிலும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, மற்ற எந்த அளவுகளிலும் நம்மை விட மிஞ்சி இருக்கின்றன. ஆனால் இந்தியா வேண்டிய வளர்ச்சியை 80 ஆண்டுகளில் நாம் அடைய வேண்டிய இலக்குகளை அடைந்தோம் என்றால், அடைந்திருக்கிறோமா என்றால் இல்லை. 1960களிலே உள்நாட்டு மொத்த உற்பத்தி தான் GDP என்று சொல்வார்கள். உள்நாட்டு மொத்த உற்பத்தியின் மதிப்பு தான் GDP. இந்த GDPயிலே 1960களிலே சீனா $76 இந்தியா $86, தென்கொரியா 94 டாலர்களையும் கொண்டிருந்தது. ஆனால் இன்று சீனா 12,500 டாலர்களையும், தென்கொரியா 35,000 டாலர்களையும், இந்தியா 2,400 டாலர்களையும் கொண்டிருக்கிறது. சீனாவோடு நம்மை ஒப்பிடுவதற்கு காரணம், சீனாவும் மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடு, இந்தியாவும் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. 60களிலே படிப்பறிவு சீனா 3.5 இருந்தது, இந்தியா 2.1 இருந்தது. இது இப்படி இந்தியா வந்து வளரவில்லை. அந்த மக்கள் தொகையை பார்க்கும்போது அவருடைய மக்கள் தொகை நம்மளுடைய மக்கள் தொகை 1960களிலே கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்தது. 80களுக்கு முன்பாகவே 70களின் பிற்பகுதியிலே அவர்களும் தாராளமயத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கான அனுமதியை கொடுத்து விட்டார்கள். முன்பதாகவே முன்கூட்டியே இந்தியாவை விட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தாராளமயத்தை, உலக தாராளமயத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற வகையிலே உற்பத்தியை மேம்பாட்டை செய்வதற்கான வாய்ப்பையும் அதற்கான சூழலையும் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு விட்டார்கள். அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆட்சி முறை, ஒரு சர்வாதிக ஆட்சி முறை என்றாலும் கூட இன்றைய முதலாளித்துவ ஆட்சி முறையை சுவீகரித்துக் கொண்டார்கள். அவருடைய கம்யூனிஸ்ட் பொது உடைமை ஆட்சி என்றாலும் கூட அதை வைத்துக்கொண்டே முதலாளித்துவத்தை சுவீகரித்துக் கொண்டு இன்று வல்லமை பொருந்திய நாடுகள்ல பொருளாதாரத்துல இரண்டாம் இடத்தை பெறக்கூடிய அளவிற்கு வளர்ந்து விட்டார்கள். நம்ம அந்த அளவுக்கு வளரணும்னா 1990கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்தியா அப்பதான் பொருளாதாரத்துல தாராளமயமா உலக தாராளமயத்துல காலடி எடுத்து வைக்கிறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்நாட்டு உற்பத்தியை மட்டுமே, உள்நாட்டு முதலாளிகளை மட்டுமே நம்பி இருந்த நாடு. அப்பொழுதெல்லாம் இறக்குமதிக்கு வரி 125% வரி வைத்துக் கொண்டிருந்தார்கள். 2015 ஆண்டு கணக்கெடுப்பு, 2015ஆம் ஆண்டு நிலவரப்படி இறக்குமதி வரி வந்து 13% தான். இப்படி இறக்குமதிகளை ஏன் நாம் இறக்குமதிகளுக்கு ஏன் வரிகளை குறைக்க வேண்டும் என்றால், இறக்குமதிகள் நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகாத பொருள்களை இங்கு இறக்குமதி செய்து அந்த தொழில்நுட்பத்தை அறிந்து முதலில் பல பாகங்களை இறக்குமதி செய்து ஒரு பொருளாக இணைத்து அனுப்புவது, அதற்கு பிறகு அந்த பாகங்களையே செல்போன்ல பல உதிரி பாகங்கள் இருக்குல்ல, அதை மாதிரி பல உதிரி பாகங்களை கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஒருங்கிணைத்து ஒரு முழு வடிவிலான ஒரு செல்பேசியை வடிவமைப்பது. இதுல புதுமையாக்கம் செய்கிறோமா? புதுமையாக்கம் செய்தால்தான், மதிப்பு கூட்டல் செய்தால்தான் நம்முடைய பொருளாதாரம் முன்னேறும். அதிலே புதுமையாக்கம் மதிப்பு கூட்டுதல் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கிறார்கள், அது வேறு விடயம். உற்பத்திக்கான அடிப்படையை முதலில் தெரிந்து கொள்வதற்கான தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரியான உற்பத்தியை செய்வார்கள். சீனா இது மாதிரி தான் பல 80கள்ல அந்த மாதிரி பொருள்களை உற்பத்தி செய்தது. ஆனால் அவர்கள் உற்பத்தியை முதன்மையாக வைத்து முன்னேறியது போல இன்றைய சூழல் அந்த மாதிரி இல்லை.
ஏனென்றால் உற்பத்தியில வாய்ப்பை சீனாவுக்கு கொடுத்ததனால் இன்று உற்பத்தியிலும் வலிமையிலும் சேவை துறையிலும் பலவற்றிலும் சீனா அமெரிக்கா விஞ்சி விடுமோ என்று அமெரிக்காவுக்கு அச்சம் வந்துவிட்டது. அதனால் உற்பத்தியை எல்லா வல்லரசு நாடுகளும் என்ன செய்கிறது என்றால் தன் பக்கத்திலே உள்ள நாடுகள் அல்லது தன் நாட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது போல பார்க்கிறது. அதனால இன்னொரு சீனா உருவாகிவிடக் கூடாது என்று நினைக்கிறது. அதனால உற்பத்தி மூலம் நம் நாட்டை முன்னேற்ற முடியாது. ஆக சேவைத்துறை மூலமாகத்தான் முன்னேற்ற முடியும் என்பதை தெல்ல தெளிவாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். சேவை என்றால் உள்நாட்டு தேவைகளை மட்டுமே நிறைவு செய்வது மட்டும் தேவையல்ல. இன்றெல்லாம் பல வழிகளிலே சேவையை செய்ய முடிகிறது. மருத்துவ சேவை, மென்பொருள் பொறியியல், மென்பொருள் துறையிலே மென்பொருள் வகையிலே நாம் தகவல் தொழில்நுட்பத்தில் தகவல் தொழில்நுட்ப அறிவை பெற்று மென்பொருள்கள் ஏற்றுமதியில் இன்று இந்தியா மிக சிறந்து விளங்குகிறது. பல செயலிகளை கண்டுபிடித்தாலும் அந்த செயலிகளை மேம்படுத்துகின்ற தொழில்நுட்பம் நம் பொறியியல் மாணவர்கள் மிக சிறப்பாக செய்கிறார்கள் என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன. ஆக இந்த திசையை நோக்கி தான் நம் இந்தியா செல்ல வேண்டும். இந்த சேவை துறையில் முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு கல்வி அறிவு வேண்டும். துவக்க பள்ளி, பள்ளி கல்வி, உயர்கல்வி இதையெல்லாம் மேம்படுத்தப்பட வேண்டும். மூன்றாம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு இரண்டாம் வகுப்பு கணிதத்தை கூட போட தெரியவில்லை. ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுக்கு மூன்றாம் வகுப்பு கணிதத்தை கூட போட தெரியவில்லை. மூன்றாம் வகுப்பில் என்ன தெரிந்திருக்க வேண்டும் அது கூட தெரியவில்லை. இது போல தரமற்ற முறையில் கல்வி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதிக பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறோமே ஒழிய நாம் தரம் கூட்டுதலில் கோட்டை விட்டிருக்கிறோம் என்று இந்த புத்தகம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல உயர்கல்வி இதுக்கு முன்னுதாரணம் பள்ளி கல்வியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மிக சிறந்து விளங்குகிறது, கேரளா மிக சிறந்து விளங்குகிறது. இதெல்லாம் 1960களிலே மத்திய உணவு, சத்துணவு என்றெல்லாம் கொண்டு வந்து பிள்ளைகளை சத்துணவு, அதாவது தொடங்கும் காலத்திலே வளர்கின்ற பருவத்திலே குழந்தைகள் சத்துள்ளவர்களாக ஆகாரம் உண்டு இருக்கும்போதுதான் அவர்கள் ஆரோக்கியம் மேம்பட்டு கல்வி கற்கும் திறனும் கூடும். திடீரென்று நோஞ்சானாக இருந்து அறிவை வளர்க்காமல் பள்ளி படியை தாண்டிவிட்டு உயர்கல்விக்கு வரும்பொழுது அவர்களுக்கு என்னதான் கற்பித்தலை மேம்படுத்தி கொடுத்தாலும் ஏற்க முடியாது, ஏற்க இயலாது அவர்களால். இதனால மூளை வளர்ச்சி என்பது 6 வயதுக்குள்ளேயே முழுவதுமாக நடந்து முடிந்து விடுகிறது. ஆனால் சத்துணவு, அதாவது அங்கன்வாடிகள், துவக்க பள்ளி, இந்த இடங்களிலெல்லாம் குழந்தைகள், ஏழை எளிய பிள்ளைகளுக்கு சத்துணவை அளித்து அவர்கள் குடும்பத்திற்கு வாழ்வாதாரத்துக்கு இலவச உணவு கொடுத்து அவர்களுக்கு அதிலும் கைதேற முன்னேற முடியவில்லை என்றால் இலவசமாக, அதாவது பண தொகை உதவுவது, இப்படியெல்லாம் செய்தால்தான் முன்னேறி வர முடியும். திடீரென்று இடஒதுக்கீடு உயர்கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் கொடுத்தால் மட்டும் போதாது. அவர்களை ஆரோக்கியம் உள்ளவர்களாக, வலிமை உள்ளவர்களாக, சுகாதாரம் மிக்கவர்களாக வளர்த்தெடுக்கும் போதுதான் அவர்கள் சிறந்த அறிவு பெற்ற மாணவர்களாக, வருங்காலத்தில் ஒரு விஞ்ஞானிகளாக, அறிவு சொத்தை உருவாக்கக்கூடியவர்களாக, ஆராய்ச்சியை மேம்படுத்தக்கூடியவர்களாக வளர்வார்கள். ஆகையினால பள்ளி கல்வியை வலிமைப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல சுகாதாரத்தையும் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். 1943ஆம் ஆண்டு வில்லியம் ஜோன்ஸ் அப்படின்றவர் ஒரு பரிந்துரையை கொடுத்திருக்காரு. 3 அடுக்கு மருத்துவ முறை, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம், உயர் சிகிச்சை மருத்துவமனை, இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு 30 படுக்கை உள்ள பல்துறை சிகிச்சை முகாம் மருத்துவமனை. அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம் என்பது அடிப்படை நோய்களை கண்டறிந்து அதற்கு சிகிச்சை அளிப்பது. அதற்கு மேலதிகமான சிகிச்சைக்கு இடைநிலை மருத்துவமனை, 30 படுக்கை உள்ள ஒரு மருத்துவமனை, அதாவது வட்டார மருத்துவமனை. இந்த ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை என்பது 40,000 பேருக்கு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த இடைநிலை மருத்துவமனை என்பது ஒரு வட்டாரத்துக்கு ஒன்று அமைக்கப்பட வேண்டும். பல்துறை, அதாவது உயர் சிகிச்சை மருத்துவமனை என்பது மாவட்டத்துக்கு ஒன்றாக அமைக்கப்பட வேண்டும் என்று அடுத்த 10 ஆண்டுக்குள் அமைக்கப்பட வேண்டும் என்று 1943 வில்லியம் ஜோன்ஸ் சொல்லியிருக்கார். இது இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. பல மாநிலங்கள்ல, தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் முன்னே இது நடந்திருக்கிறது. அதனால்தான் அந்த கொரோனா காலத்தில் கூட மிக திறமையாக அரசுகள் வந்து செயல்பட்டு நோய்களை தடுத்தது. ஆனால் பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்திலையும் பல தடுக்க முடியாமல் பல உயிரிழந்தார்கள். அது நம்முடைய மருத்துவமனையினுடைய கட்டமைப்பின் பலவீனத்தை காட்டியது என்று இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய செய்திகளை சொல்லியிருக்கின்றார்கள். கொரோனாவை நம் அரசாங்கம் சிறப்பாக எதிர்கொள்ளவில்லை. முதல் அலை வந்தபோது தெரியவில்லை. இரண்டாம் அலை வருகிற பொழுது இரண்டாம் அலை வராது, நாங்கள் திறமையாக எதிர்கொண்டு விட்டோம் என்று அரசாங்கம் ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் இருந்துவிட்டது. நாங்கள் எல்லாம் சாதித்து விட்டோம் என்ற நிலையில் இரண்டாம் அலை வந்து மிக அதி தீவிரமாக தாக்கி நம்மை அழித்தது. கொரோனா இறப்பு விகிதத்தை குறைத்து காட்டியிருக்கிறது மற்ற நாடுகளை விட. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள புள்ளி விவரம் 5,30,000, அதை விட பல மடங்கு இருக்கும் இறப்பு என்று சொல்லுகிறார்கள். இது எல்லாமே நம்ம வந்து ஆராய்ச்சி செய்து என்ன, எதனால் தவறு ஏற்பட்டது, எது காரணம் என்ன, மூல காரணம் என்ன என்று கண்டறிந்தால்தான் அதற்கான கொள்கை வகுப்புகளும் செய்ய முடியும் என்று இந்த புத்தகத்தில் ஆசிரியர் சொல்லியிருக்கின்றார். நம்முடைய அரசாங்கத்தின் தோல்வியை இந்த கொரோனாவை எதிர்கொண்ட விதத்தில் தெரிகிறது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் என்னென்ன, சுகாதாரம், கல்வி, பெண்களுக்கு சம உரிமை, ஏற்றத்தாழ்வு இல்லாத பாகுபாடு இல்லாத ஒரு சமத்துவமாக நடத்துவது, இதெல்லாம் தான் சுதந்திரம், கருத்துரிமை, இதெல்லாம் தான் ஒரு ஜனநாயகத்தை செழுமைப்படுத்தக்கூடியது. ஜனநாயகம் இருந்தால்தான் தேர்தல் நாயக நாடாக இல்லாமல் ஜனநாயக நாடாக நம் நாடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் நாட்டிலே நிறைய கண்டுபிடிப்புகள் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பால 11ஆம் நூற்றாண்டிலிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை எந்தெந்த நகரங்களிலே அதிக சுதந்திரம் இருந்ததோ அங்குதான் நிறைய கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை ஆதாரப்பூர்வமாக இதில் காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த கண்டுபிடிப்புகள் பல நாடுகளில் நம்ம நுண் சில்லுகள், செல்போனுக்கு தேவைப்படுகின்ற நுண் சில்லுகள் வெளிநாட்டிலிருந்து தான் நம்ம இறக்குமதி செய்கின்றோம். இதெல்லாம் நாம் தன்னிறைவு அடைய வேண்டும் என்றால் நாம் ஆராய்ச்சிகளை மேம்படுத்த வேண்டும். கல்வி கூடங்களை நாம் நிறைய கட்டுவதை விட அதை எல்லா கட்டமைப்புகளும் உடைய திறமையான ஆசிரியர்களை கொண்டு நடத்த வேண்டும். மாணவர்களை சத்துள்ளவர்களாக, அறிவு மிக்கவர்களாக வளர்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஆரோக்கியம் மிக முக்கியமானது. ஆரோக்கியமாக வளர்பவர்கள் தான் அறிவுள்ளவர்களாக மேம்பட முடியும் என்பதற்கான பல உதாரணங்களை சொல்லியிருக்கின்றார். பல சம்பவங்களை இதில் சொல்லியிருக்கார். முன்னுக்கு வந்த தொழில் நிபுணர்கள், தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டமைத்த லென்ஸ்கார்ட், சிஎம்சி மருத்துவமனை, ஹைடா சோஃபியா அப்படிங்கிறவங்க தான் அமெரிக்காவில இருந்து இங்க வந்து ஜனங்களின் பிரசவ வேதனை பார்த்துவிட்டு அமெரிக்கா சென்று மருத்துவமனை மருத்துவம் படித்துவிட்டு இங்க ஒரு மருத்துவமனையை வேலூர்ல ஆரம்பிச்சாங்க, சிஎம்சி மருத்துவமனை. அது இன்று சிறந்த மருத்துவமனையாக இருக்கிறது. முதல் இதய திறந்த அறுவை சிகிச்சை செஞ்சது சிஎம்சி தான். தம் இந்தியாவிலேயே முதல் HIV கிருமியை கண்டுபிடித்தது சிஎம்சி தான். எலும்பு மஜ்ஜை அறுவை சிகிச்சை செய்ததும் இந்த மருத்துவமனை தான். இதை போல பல சாதனைகளை செய்திருக்கிறது. சிஎம்சி மருத்துவமனை வந்து 3 அடுக்கு 4 அடுக்கு கட்டண முறையை அமல்படுத்துகிறது. முதல் தர சிகிச்சை, முதல் வசதியானவர்களிடம் கூடுதலான மருத்துவ கட்டணத்தை வசூலிப்பது, அதற்கு அடுத்தபடியாக உள்ள வசதி சற்று குறைந்தவர்களிடம் சரியான கட்டணத்தை வசூலிப்பது, மூன்றாவது அதைவிட வசதி குறைவானவர்களிடம் நோய் சிகிச்சைக்கு தேவையான கட்டணத்தை விட குறைத்து தள்ளுபடி வழங்குவது, நான்காம் பிரிவினர் ஏழைகளிடம் கட்டணம் இல்லாமல் மருத்துவம் செய்வது, இதெல்லாம் எந்த நோயாளருக்கு எப்படி வழங்க வேண்டும் கட்டணத்தை என்பதை அந்த மருத்துவர், சிகிச்சை அளிக்கிற மருத்துவரை முடிவு செய்வார் என்பது போல சேவை நிறுவனத்தை அந்த மருத்துவம் ஒருபோதும் வியாபாரத்தை முதன்மையாக கொள்ளாமல் சேவை முதன்மையாக கொண்டு சிஎம்சி மருத்துவமனை இயங்குகிறது. லென்ஸ்கார்ட் மிக பிரம்மாண்டமான சேவை, அதாவது கண்ணாடி தொழிற்சாலையை, அதாவது கண்களுக்கு தேவைப்படுகிற லென்ஸ்களை வழங்குகிறது. அது திறமையான வணிக சிகிச்சை, வணிக சின்னங்களை ஏற்படுத்தி நமக்கு கண்ணாடிகளை, தேவையான கண்ணாடிகளை நமக்கு அருகில் கடைகளை 1500 கடைகளை இந்தியா முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது போல நிறைய வெற்றி கதைகளை இங்கே லென்ஸ்கார்ட்டுடைய வெற்றி கதை. முஸ்தபாங்கிறவரு 6வது படிச்சு நின்றுட்டார். அவரு கேரளாவில் வயநாட்டில் ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவருடைய மகன். அவர் என்ன கூலி வேலை செய்யறாருன்னா, இஞ்சி தோட்டத்திலிருந்து வெட்டி எடுத்து அனுப்பக்கூடியவர், வண்டிகளில் ஏற்றி அனுப்பக்கூடியவர். அவர் 6வதுக்கு அவர் 3 வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாதவர். அவர் வந்து முஸ்தபா வந்து என்ன பண்ணாருன்னா, அப்ப 6வது நின்றுட்டாரு. அவருடைய ஆசிரியர் மேத்யூஸ் அப்படிங்கிறவர் அவரை போய் மிரட்டி நீ படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு படிக்க வந்தபோது மாணவர்கள்லாம் கேலி செஞ்சிருக்காங்க. கேலி செஞ்ச போது கூட சிறிய சிறிய வெற்றிகளில் கவனம் செலுத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அதுக்கப்புறம் கணித பாடத்தில், அவர் மேத்யூஸ் என்ற ஒரு கணித ஆசிரியர், கணித பாடத்தில் கவனம் செலுத்தி முதலிடம் பெற்றார். அதற்கு பிறகு எல்லா பாடங்களிலும் முதலிடம் பெற்றார். அதுக்கப்புறம் மாணவர்கள் மதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் ஒரு வணிக சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு கட்டமைச்சிருக்காரு. அதுனா ஐடி பிரேஷ் இட்லி தோசை மாவு தொழிற்சாலையை நிறுவி இன்னைக்கு 5000 பேருக்கு வேலை கொடுத்திருக்காரு. 650 வாகனங்களை வச்சிருக்காரு. அவரு தயாரிக்கிற மாவு சுகாதாரமா இருக்கா அப்படிங்கிறத தயாரிக்கும் இடத்தை வலைத்தளத்தோடு இணைச்சிருக்காரு. நேரடியாக நாம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும் அவங்க தயாரிக்கிற மாவு எப்படி சுகாதாரமா சுத்தமா தயாரிக்கிறாங்களாங்கிறத. அப்படிப்பட்ட வணிக சாம்ராஜ்யங்களை கட்டமைக்கக்கூடிய தொழில் முனைவோர்களை நம் நாட்டிலே உற்பத்தி உருவாக்க வேண்டும். அப்பதான் நாடு வந்து செழிப்புறும். மற்ற நாடுகளை விட பொருளாதாரத்திலும் கல்வியிலும் சுகாதாரத்திலும் எல்லாவற்றிலும் மேம்பட்டால்தான் அது நாடு முன்னேறியதாக இருக்கும். நாடு வல்லரசாக இருக்க வேண்டும் என்பதை விட வல்லரசாக இருக்க வேண்டும் என்பதை விட நல்லரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. நாடு என்பது நம்மை அனைவருக்கும் வேலை கொடுக்கின்ற ஒரு, அனைவரும் வறுமை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு ஒன்றாக, அனைவருக்கும் வேலை வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். இன்றைய வேலை இல்லாத திண்டாட்டம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்குவதற்காக அரசாங்கம் பல திட்டங்களை செய்ய வேண்டும் என்று இந்த புத்தகம் பல விடயங்களை முன்மொழிகிறது. இதுல நீங்க படிக்க படிக்க பாத்தீங்கன்னா நிறைய தகவல் உங்களுக்கு கொட்டி கிடக்கிறது. நம்ம அந்த சாதி அடுக்குமுறை இருக்கிறது அல்லவா, அதை தகர்த்தெறிய வேண்டும். அனைவருக்கும் சமமான கல்வி, சம ஆடுகளத்தை உருவாக்க வேண்டும். அப்படி ஆடுகளத்தை உருவாக்காததுனால்தான் பல அம்பேத்கரை நாம் இழந்திருக்கின்றோம். ஏனென்றால் கீழடுக்கில் உள்ளவருக்கு கூட வாய்ப்பு கிடைத்திருந்தால் எத்தனை அறிஞர்களையும் அறிவியல் விஞ்ஞானிகளையும் அம்பேத்கர் போன்ற சிறந்த தலைவர்களையும் நாம் கண்டறிந்திருக்க முடியும். அதனால் அப்படியெல்லாம் நாம் வாய்ப்பு தராமல் ஒரு பகுதியினருக்கு மட்டும் வாய்ப்பளித்து மற்ற பகுதியினரை புறக்கணித்ததால் தான் இன்று நாடு மற்ற நாடுகளுக்கு இணையாக நாம் வளர முடியவில்லை என்று இந்த புத்தகம் நமக்கு சொல்கிறது. பல அறிஞர்களும் சொல்லுகின்றார்கள். இதை போல நிரம்ப தகவல்களை இந்த புத்தகத்தில் நாம் படிக்க படிக்க உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது இந்த ஏற்றத்தாழ்வுகளை நாம சாதி மத பிளவுகளை, பிளவுவாதத்தை ஏற்படுத்தி மக்களுக்கிடையே நாம் என்ன செய்யறோம்னா பல கட்சி நலனுக்காக பல பேர் இந்த வேலையை செய்யறாங்க. அது எப்படிப்பட்டது அப்படின்னா, சிறகுகள் காய்ந்த சிறகுகள் நிறைந்திருக்கின்ற காய்ந்த குச்சிகள் பல கொட்டி கிடக்கின்ற ஒரு காட்டில் அணைத்து விடலாம் என்று நினைத்து தீயை மூட்டுவது போன்றது. அந்த இடத்துல தீயை மூட்டினோம்னா தீ என்ன செய்யாது, சீக்கிரத்துல அணைக்கவே முடியாது. ஒரு அடர்ந்த காட்டுல நிறைய சிறகுகளும் நிறைய காய்ந்த குச்சிகளும் இருந்தால் தீயை அணைத்து விடும் என்ற, அணைத்து விட வேண்டிய நேரத்தில் அணைத்து விடலாம் என்ற தைரியத்தில் தீயை பற்ற வைத்தால் அந்த தீ பற்றும், அந்த தீ அணையுமா? அணையாது. அதை போன்றது இந்த பிளவுவாத அரசியல் செய்வது, மதவாத சாதியவாத அரசியல் செய்து பிழைப்பு நடத்துவது. ஆகையினால இந்த மாதிரியான போக்குகளை நிறுத்தி கொண்டு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அரசு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று இந்த புத்தகத்தில் மிக சிறப்பாக சொல்லியிருக்கின்றார்கள். படியுங்கள். கொள்கை வகுப்பாளர்களும் கல்வியாளர்களும் ஆசிரியர்களும் அரசியல்வாதிகளும் அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம் இது. நன்றி, வணக்கம்.